ඔබයි මුළු දේශයට කරදුන් නියමුවා.
ஒன்றிணைந்து வெல்வோம் மக்கள் கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் காலியில் இன்று நடைபெற்றது. அமைச்சர் ரமேஷ் பத்திரனவின் தலைமையில் காலி மாவட்ட தலைவர்கள், அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் பிரதான அமைச்சர்கள் உள்ளிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 40க்கும் அதிக பிரதிநிதிகள் பிரசன்னமாகியிருந்தனர்.
ජනාධිපති සේනාධිනායක රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමන්ගේ ගෞරවනීය සම්ප්‍රාප්තිය අතිගරු ජනාධිපතිතුමාට, මාතෘ භූමියට, රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට.
මං දැක්කා ඊයේ පෙරේදා
எதிர்க்கட்சித் தலைவர் நேற்று அல்லது நேற்று முன்தினம் கூறியிருந்ததை பார்த்தேன். திருடர்களுடன் இருக்க முடியாது என்பதனாலேயே நாட்டை பொறுப்பேற்கவில்லையா? ஆனால் நண்பர்களே, அதுவா உண்மை? சஜித்துடன் பேசுமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச எனக்கு கூறினார். நான் அவருடன் கதைத்தேன். திரைசேரியின் செயலாளரையும் மத்திய வங்கியின் ஆளுநரையும் கலந்துரையாட அனுப்ப முடியுமா என வினவினார். தெய்வமே, திருடர்களுடன் வேலை செய்ய முடியாது என்றால் ஏன் 3 மணித்தியாலங்கள் எங்களுடன் கலந்துரையாட வேண்டும்? உண்மை அதுவல்ல. நாம் மிகவும் பாரிய பொருளாதார நெருக்கடி பாதாளத்தில் இருக்கின்றோம் என கலந்துரையாடியதின் பின்னர் அறிந்து கொண்டார். நாட்டில் பிரதமர் பொறுப்பினை ஏற்பதற்கு விரும்பவில்லை. தன்னுடைய எதிர்காலத்தையும் கட்சியின் எதிர்காலம் தொடர்பில் மாத்திரமே சிந்தித்தார். பொறுப்பேற்க முடியாது என நழுவிச் சென்றார். நான் சொல்வது பொய்யாக இருந்தால் இப்போது சென்று ஹர்ஷ டி சில்வாவின் ட்விட்டரை பாருங்கள். இது அவருடைய ட்விட்டர் பதிவு. அதாவது நாட்டின் பொருளாதாரம் பாதாளத்தில் உள்ளது. எதிரிக்கு கூட இந்த நிலைமை ஏற்படக்கூடாது. எனக்கு இதனை பொறுப்பேற்க முடியாது என்ற வகையில் பதிவிட்டிருந்தார்.
ගාල්ල මට විශේෂයි. මගේ පිය පෙළපතින් ආවේ ගාල්ලේ. මේ මෙතෙන්ට ඇවිල්ලා මම ජනාධිපතිවරණයට
காலி எனக்கு முக்கியமான இடம். நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளேன் என்பதனை இங்கு கூறுகின்றேன். அதற்காக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளேன். நான் இந்த தீர்மானத்தை எடுக்க முன்னர் சிந்தித்து பார்த்தேன். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வது என்பது தொடர்பில் 2 வருடங்களுக்கு முன்னர் நான் சிந்தித்தேன். இலங்கையிலும் ஆசியாவிலும் பிரதமர் பதவிக்கு யாசகம் கேட்கும் நிலைமை முதல் முறையாகவே ஏற்பட்டது. அதனை பொறுப்பேற்க எவரும் இருக்கவில்லை. அந்த பின்புலத்தில் நான் இதனை ஏற்றுக்கொண்டேன். எனது வாழ்க்கையில் நான் எந்த ஒரு சவாலிருந்தும் தப்பிச் செல்லவில்லை. நான் அதிகம் பேச மாட்டேன். ஏதாவது ஒரு வேலையை நான் ஆரம்பித்தால் அதனை செய்து முடிப்பேன். மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தோம். தற்போது நாம் இதனை திருப்பியுள்ளோம். அனைவரது பிரச்சனைகளும் இன்னும் தீர்க்கப்படவில்லை. அதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். கஷ்டத்தில் உள்ளவர்கள் தொடர்பில் மிகவும் கவலை அடைகின்றேன். எம்மால் முடியுமான அனைத்தையும் செய்கின்றோம். உங்களையும் செல்வந்தர்களாக மாற்றிவிட்டே இந்த திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம். நாம் இணங்கியுள்ள உடன்படிக்கைக்கேற்ப நாம் செயற்பட வேண்டும். அதனையே நான் எதிர்க்கட்சியிடம் கேட்கின்றேன். IMF உடன்படிக்கையுடன் இருப்பதா இல்லையா? வீழ்ச்சியடைந்த பின்னர் நாட்டை பொறுப்பேற்க எவரும் இருக்க மாட்டார்கள். கிராமங்களுக்கு நான் சுயாதீன வேட்பாளராகவே செல்கின்றேன். நாம் பழைய அரசியலிருந்து விலக வேண்டும். குறுகிய அரசியல் காணப்படுகின்றது. அதனையே கேட்கின்றேன். சஜித் பிரேமதாச, அனுர திசாநாயக்க போன்றவர்கள் எந்த இடத்தில் உள்ளனர்? புதிதாக பயணிக்க வேண்டும். அதாவது கட்சிகளை இல்லாமல் செய்வது அல்ல, புதிதாக சிந்தித்து நாம் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும்.
පටු දේශපාලනයේ ඉන්න ඕනේ. ඒකයි මම අහන්නේ සජිත් ප්‍රේමදාසලා, අනුර දිසානායකලා ඔතනද ඉන්නේ.
தற்போது எமது இறுதி காலமே உள்ளது. அதனை நிறைவேற்றும் பொறுப்பு எமக்குள்ளது.
මට ඕනේ අලුතෙන් යන්න.
நான் இருக்கின்றேன்.
මේ කියන්නේ පක්ෂ නැති කරනව නෙමෙයි.
அத்துடன் அரசியலில் இறுதி காலத்தில் மஹிந்த ராஜபக்ச உள்ளார், சந்திரிகா குமாரதுங்க உள்ளார், கரு ஜெயசூரிய உள்ளார்.
අලුතෙන් හිතපු එකතු වෙලා යන්න. අපේ කාලේ දැන් අන්තිම කාලේ තියෙන්නේ. අපේ යුතුයකමක් තියෙනවා ඒක කරන්න.
அரசியலை புதிய பாதையில் கொண்டு செல்ல வேண்டும்.
මම ඉන්නවා. ඒ වගේම අන්තිම කාලේ ඉන්නේ දේශපාලනේ මහින්ද රාජපක්ෂ, චන්ද්‍රිකා කුමාරතුංග, අපේ කරු ජයසූරිය මහත්තයා.
எனது நண்பர் மைத்ரிபால சிறிசேனவை மறந்துவிட்டேன். 10, 20, 30 வருடங்கள் என்றாலும் இந்த இடத்துக்கே நாம் வந்துள்ளோம்.
අපිට තියෙන්නේ එහෙනම් මේ අලුත් දේශපාලනයක රට ගෙනියන්න.
தற்போது நாம் அனைவரும் ஒன்றிணைந்து முன்னோக்கி பயணிப்போம். சிறந்த எதிர்காலம் ஒன்றை வழங்குவோம்.
මට අමතක වුණා මිත්‍ර මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා.
சிங்கப்பூரை போன்று இந்த நாட்டை அபிவிருத்தி நோக்கி கொண்டு செல்ல முடியும்.
අවුරුදු 10ක් 20ක් 30ක් ගහලා මෙතෙන්ට නේ ආවේ අපි.
நிலத்தை சீர் செய்ய 5 வருடங்கள் போதும்.
දැන් ඉතින් අපි ඔක්කොම එකතු වෙලා ඉස්සරහට යමු.
நாட்டை கட்டியெழுப்ப 10 வருடங்கள் போதும்.
අපේ අනාගතයක් අපි ගොඩනගා දෙමු.
நாம் இந்த பயணத்தை தொடர்வோம்.
මේ රට දියුණු කරලා ගන්න පුළුවන් සිංගප්පූරුව වාගේ.
ஒன்றிணைந்து பயணிப்போம். நாம் இலங்கையை கட்டியெழுப்புவோம்.
අවුරුදු 5ක් ඇති බිම හදන්න, අවුරුදු 10ක් ඇති රට හදන්න.
நாம் வெற்றி பெறுவோம்.
ඉතින් අපි මේ ගමනේ යමු. අපි එකතුව යමු. අපි ඉදිරියට යමු. අපි ලංකාව හදමු. අපි ජයගමු. ඔබ සියලු දෙනාටම ස්තුතියි.
இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்கவுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுனவின் ஆதரவினை பெற்றுக்கொள்வது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்தவும் சென்றிருந்ததுடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவை ஜனாதிபதிக்கு பெற்றுத்தர வேண்டும் என இதன்போது கோரப்பட்டுள்ளது.